வருஷம் சொல்லி போட்டு போனேன், ஒன்றும் நடந்த மாதிரி இல்லை. இந்த வருஷம் சொல்றேன், எல்லாம் ஞாயிற்றுக்கிழமையான கிரிக்கெட் பேட் எடுத்துட்டு போய் விளையாடி நாளைக்கு ஒண்ணு நீ இந்தியாவை காப்பாற்ற போறது இல்லை. நம்ம கைகால ஆரோக்கியமா இருக்கு இல்லைன்னு சொல்லல. அதனால விளையாட போங்கோ, வாண்டாங்களே. ஒரு ஒரு வார நாள் இளைஞர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து உங்க ஊர்ல எங்கெல்லாம் இடம் இருக்குதோ, புறம்போக்கு இடத்துல, ஏரியிலே, குளத்துல பனை விதைகளை நட்டி வைங்க. இன்னைக்கு இந்த வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, பத்து வருஷம் கழிச்சு என்ன பிளேவர்ல கேக்கு வெட்டணும்னு கேட்டா தெரியாது. நெட்டி வச்ச பனைமரம் நூத்தி இருபது ஆண்டு காலத்துக்கு இந்த பள்ளப்பட்டியில குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கு. ஒரு மரத்தை தன்னோட ஆயுள் காலத்துல ஒரு வருஷத்துக்கு ஆறு லட்சம் லிட்டர் தண்ணீர் இந்த மண்ணுக்கடியை சேமிச்சு வைக்குது. இன்னைக்கு நாம் இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து தண்ணி வாங்கி கொடுக்கக்கூடிய மானங்கெட்ட காலம். நாளைக்கு நம்ம குழந்தைங்க எத்தனை ரூபா கொடுத்து தண்ணி வாங்கி குடிப்பாங்க. அதனால மழை நீரை சேமிக்கக்கூடிய மரம் பனை மரம் மட்டும்தான். அதனாலதான் தமிழகத்தினுடைய கற்பக விருட்சம் அந்த பனை மரம்.